Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, idli தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான sambar பார்த்திங்கன்னா kadalai paruppu sambar தான் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா குயிக்காக பண்ணிடலாம், வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாருக்கு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு ஊற வைக்கிறது தான், மற்றபடி குயிக்காக பண்ணிடலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பத்தை நான் இந்த மாதிரி பல்லு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது தேங்காய் கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, நாலு பல்லு பூண்டு போய் இதை நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றுறேன். இப்போ இதில் நான் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம் வச்சுருக்கேன். அது பொரியலாம். இப்போ இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வகையில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் அரைக்கிறதுக்கு ஏற்கனவே ரெண்டு போட்டிருக்கோம். இது நான் வந்து இங்கே வந்து மூணு போடுறேன். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. நான் சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்க தேவையில்லை இதுக்கு. இப்போ வதங்கட்டும். இப்போ தக்காளி பாருங்க ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்ச அந்த விழுதை போட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மிக்சியை அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா திக்காவும் கடலைப்பருப்பு போட்டிருக்கனால.
இப்போது பச்சை வாசனை போக நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம kadalai paruppu sambar ரெடிங்க. இப்போ பாருங்கள், நம்ம செஞ்ச இந்த kadalai paruppu sambar ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போது டெய்லியும் சட்னி sambar செய்யறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.